அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூயவன் அல்லாவை நாம் நெருங்க நம்மிடத்திலே இது அவசியம். என்ன அது? குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடியது என்ன? முஸ்லிமிலே 147வது ஹதீஸாக அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அழகானவன், அவன் அழகையே விரும்புகிறான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் அழகாக இருந்தால் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான், விரும்புகிறான். ஒரு ஹதீஸை பாருங்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், 74வது அத்தியாயம் 4வது வசனத்திலே, உமது ஆடைகளை தூய்மைப்படுத்துவீராக என்று. இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அபுதாபுதிலே 3540வது ஹதீஸாக ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்களெல்லாம் அமர்ந்து